Hi friends, welcome to Ramya sree vlog. இன்றைக்கி நம்ம நவராத்திரி ஸ்பெஷலாக வந்து பிரசாதம் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் கொலு வச்சுருக்கோன்னா நம்ம வீட்டுக்கு கொலு பார்க்க நிறைய பேர் அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம படைச்சிட்டு எதாவது பிரசாதம் தரணும். அவங்களுக்கு வந்து நம்ம பிரசாதம் தரணும். நம்ம டெய்லி நம்ம அந்த 9 நாளுக்கும் ஒரு ஒரு பிரசாதம் நம்ம வீட்டில் செய்யணும். செஞ்சு சாமிக்கு படைச்சி வரவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து பிரசாதம் செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் வந்து சூப்பராக ஒரு ஹெல்த்தியாக ஒரு பிரசாதம் செஞ்சு வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க என்னன்னு பார்ப்போம். நல்லா ஹெல்த்தியாக நல்லா டேஸ்டியாக ஃபஸ்ட்டு நாள் அதுமா நம்ம ஸ்வீட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக செய்வோம். ஒரு ஒரு நாளைக்கு 9 நாளைக்கு 9 பிரசாதம் செஞ்சு அசத்துவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடாகிடுச்சு. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நிறைய வேணாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. நான் வந்து ஒரு 2 கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கப்பு அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் லைட்டாக அந்த தவிடு மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து சுத்தம் பண்ணிக்கணும். இப்போ இந்த நெய் சூடாயிடுச்சு. இதில் போட்டு நம்ம லைட்டாக வாசனை வர அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். ரொம்ப தீயெல்லாம் வறுக்கக்கூடாது. நல்லா மொறு மொறுன்னு ஆனால் நல்லா வாசனை வரணும். அந்த நெய்யில் வந்து அவல் அந்த பொரிஞ்சு அது ஒரு வாசனை, ஒரு நெய் வாசனை வரும். அப்போ எடுத்துடலாம். பாருங்கள், அவல் வறுத்துட்டேன். நல்லா கம்ம கம்மன்னு அந்த நெய்யில் அவல் பொரிஞ்ச வாசனை வந்துடுச்சு. நான் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தேன். ஃப்ளேம் வந்து சுத்தமாக கொஞ்சம் ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு வறுத்தேன். நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். இதை எடுத்து ஒரு பிளேட்டு கொட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அவல் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, மாவாட்டம் அரைக்கணும்னு இல்லை, லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் நமக்கு கொழுக்கட்டை நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றியிருக்கேன். நான் வந்து 2 கப் அளவுக்கு அவல் எடுத்தேன். இந்த கப்பால் தான் அவல் எடுத்தேன். உங்கள் கிட்ட இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டம்ளர் இல்லை கிண்ணம் இல்லை அது மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து கப்பில் 2 கப்பு அவல் எடுத்ததுக்கு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றியிருக்கேன். வெல்லம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து பொடி பண்ணி இப்போ அந்த தண்ணியில் போட்டு கரைச்சிக்கலாம். வெல்லம் வந்து பாகெலாம் எடுக்கணும்னு இல்லை, கரைச்சிக்க தான் போகிறோம். ஏன்னா வெல்லத்தில் வந்து கல் மண் ஏதாவது இருக்கும், நைஸாக அந்த மண் மணல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம கரைச்சி வடிகட்டிக்க போகிறோம். அதுதான் இப்போ அந்த தண்ணியில் வெல்லத்தை போட்டுடலாம்.
இப்போது வெல்லம் கரையிறதுக்குள்ளே நம்ம வந்து எள் வறுத்துக்கலாம். எள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெள்ளை எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் கருப்பு எள் எது இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இந்த பேன் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் எண்ணெயோ நெய்யோ எதுவும் ஊற்ற தேவையில்ல. வெறும் பேனில் நம்ம எள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அப்படியே நல்லா படபடன்னு பொரிஞ்சு வந்ததும் எடுத்துடணும். ரொம்ப வறுக்கக்கூடாது. எள் வந்து அந்த எண்ணெய் வாசனை வெளியில் வந்துட்டால் டேஸ்ட் இருக்காது சாப்பிட்றதுக்கு. அப்படியே படபடன்னு பொரிஞ்சதும் உடனே எடுத்துடணும். இங்கே பாருங்கள், எள் நல்லா இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே எள் ஆறட்டும். இல்லை கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போது இந்த நெய்யில் வந்து தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் வந்து நெய்யில் வறுக்கிறது நல்லா வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு. ஒரு 1/4 மூடி நம்ம அவல் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் தீயாமல் லைட்டாக வறுத்துக்கலாம். அந்த நெய்யிலே கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் நல்லா வறுத்துட்டேன். இப்போது நம்ம வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். வெல்லம் தண்ணியில் போட்டு இல்லைங்களா, கரைச்சி வச்சுருக்கேன். அதை வடிகட்டி இந்த தேங்காவில் ஊற்றிடலாம். இந்த மண் கல்லெல்லாம் அடியில் நின்றுடும். இங்கே பாருங்கள், எவ்வளோ திப்பி இருக்குது பாருங்கள். வடிகட்டி ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் இந்த தேங்காயெல்லாம் இந்த வெள்ளை தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கம்ம கம்மன்னு. நான் வந்து ஏலக்காய் வந்து சர்க்கரை ஒரு 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு ஏலக்காய் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி ஜலிச்சு வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் போட்டுடலாம். இப்போ இதில் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம எள் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். எள் போட்டுட்டு நான் வந்து அவல் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிளறணும். அந்த தண்ணிக்கும் அந்த அவலுக்கும் கரெக்டாக இருக்கும். அப்படியே கட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். கட்டி கட்டியாக இருந்தாலும் இப்படி உடச்சி விட்டுடலாம். கரண்டியால் இப்படி உடச்சி விட்டுட்டா அந்த கட்டி இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணிக்கும் அந்த அவல் வந்து பொடி பண்ணி போட்டோம் இல்லைங்களா, 1 கப்பு தண்ணி, 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். 2 கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து பத்தலன்னும் இல்லை, அதிகமாகிடுச்சுன்னு இல்லை. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையில் வந்து நெய் தடவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறட்டும். சூடாக வந்து கையை வச்சோம்னா கை பொறுக்காது. 1/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஸ்வீட்னஸ் வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். நம்ம ஒரு பிஞ்சு சால்ட்டும் போட்டிருக்கோம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம கொழுக்கட்டை மிக்ஸு நல்லா ஆறி இருக்குது. நல்லா மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கணும். நம்ம கையால் நல்லா பிசைஞ்சிட்டு கையில் நெய் தடவிட்டு கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். லைட்டாக கையில் நெய் தடவிக்கலாம். கையில் ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். அப்படியே நமக்கு ஒட்டாமல் வருதுனாலும் நம்ம அப்படியே கூட பிடிச்சிக்கலாம் கொழுக்கட்டை. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுலேருந்து மாவு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா இந்த மாதிரி இப்படி விரலால் நமக்கு இந்த விரலால் இப்படி அழுத்தி பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் பிசைஞ்சு நம்ம மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு வந்து. நம்ம ஒரே சைஸாக கொழுக்கட்டை இந்த மாதிரி நம்ம அப்பப்போ கையில் நெய் தடவணும்னு இல்லை. பாருங்கள், நல்லா அப்படியே கையில் அப்படி லைட்டாக அப்படி அழுத்தம் கொடுக்கணும். இந்த 4 விரலும் இப்படி லைட்டாக, 4 விரலுன்ற விட 3 விரலுக்கு தான் அழுத்தம் அதிகமாக தேவைப்படுது. பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டீமரில் தண்ணி வச்சுருக்கேன். இட்லி துணி நல்லா தண்ணி நனைச்சிட்டு உள்ளே போட்டிருக்கேன். துணி வந்து பழுப்பாக இருக்குன்னு நினைக்காதுங்க. இட்லி ஊற்ற ஊற்ற நமக்கு நல்லா ஒயிட்டாக இருக்க துணியும் பழுப்பாக தான் ஆகும். இது ஒயிட் கிளாத்து காட்டன் துணி தனியாக இட்லிக்குன்னு இட்லி ஊற்றுறதுக்குன்னு தனியாக காட்டன் துணி கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது நம்ம இட்லி 4 அளவில் ஊற்ற ஊற்ற அப்படியே பழுப்பாகிடும் துணி. அந்த ஆவியில் வேகுது இல்லைங்களா, அதனால் பழுப்பாகிடும். இப்போது நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், நம்ம இதில் எடுத்து வச்சிடலாம். இதை வச்சு நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடலாம். ஒரு 3-4 நிமிஷம்தான். ஏன்னா நம்ம அவல் முன்னாடியே வறுத்துருக்கோம். வறுத்துட்டு வெள்ளை பாகுலேயும் வந்து போட்டு கிளறி இருக்கும். ரொம்ப நல்லா வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடலாம். மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் கொடுக்கலாம், போதும். அப்படியே நான் வந்து இன்னும் மீதி மாவு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். எல்லாத்தையும் நம்ம ஒரே அடியாக வச்சா ஒன்று மேலே ஒன்று வச்சோம்னா ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு இப்போ இது வச்சு ஒரு ஆவி வந்ததுக்கப்புறம் இன்னும் இருக்க கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சி இது மேலே வச்சு வேக வச்சோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இது அப்படியே வேகட்டும். நான் வந்து ஃப்ளேம் வந்து சுத்தமாக குறைச்சி தான் வச்சுருக்கேன். இப்போது அந்த கொழுக்கட்டையெல்லாம் வச்சு ஒரேடியாக வேக வச்சுக்கலான்னு இப்போ ஃப்ளேம் குறைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் வேகட்டும், அப்புறம் பார்ப்போம். பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை. நம்ம நவராத்திரி பிரசாதம், நவராத்திரிக்கு பிரசாதம் எல்லார் வீட்லேயும் கொலு வைப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வரவங்களுக்கு நம்ம பிரசாதம் கொடுக்கணும். அவங்களுக்கு சூப்பராக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரசாதம் செய்யணும். அது மாதிரி நம்ம இது மாதிரி ஒன்று ஒன்று ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சு.
கொடுஞ்சிருக்கோம். இப்போ லைட்டாக தண்ணி தொட்டுக்கிட்டு நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். சுடும், பார்த்து கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம நவராத்திரி ஸ்பெஷல் வந்து நவராத்திரிக்கு நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறதுக்காக முதல் நாள் அதுவுமா ஃபஸ்ட்டு ஸ்வீட் செஞ்சுருக்கோம். ஸ்வீட்டில் ஹெல்த்தியாக கொழுக்கட்டை, அவல் கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம சட்டுன்னு ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அரிசி ஊற வச்சுட்டு அரைச்சி ஜலிச்சிக்கிட்டு அதெல்லாம் ரொம்ப லேட்டாகும். நீங்கள் அவலில் அந்த மாதிரி சிகப்பு அவல் இருந்தால் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வரவங்களுக்கு நான் சாமி கும்பிட்டுட்டு வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தா நல்லா டேஸ்டியாக சாப்பிடுவாங்க, டேஸ்டியாக ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க, நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. நம்ம இந்த மாதிரி அவங்களுக்கு வரவங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு ஒரு நாளைக்கு 9 நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு கொடுக்கணும். சூப்பரான அவல் ஸ்வீட் கொழுக்கட்டை சூப்பராக செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அழுத்தமாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சூப்பரான நவராத்திரி ஸ்பெஷல் அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். வரவங்களுக்கு கொடுத்து நம்ம மகிழ்ச்சி ஆகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.